ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சூப்பரான காலிஃப்ளவர் பக்கோடா தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்ட்ரீட் ஸ்டைலாக ரொம்ப சூப்பராக சுட சுட கிறிஸ்பியாக பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ காலிஃப்ளவர் லீஃப்லாம் எடுத்துகிட்டு அதோட ஃப்ளவர் மட்டும் தனித்தனியாக நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி ஒரு பவுலில் வச்சுருக்கேன். இப்போது ஒரு 2 or 3 times நல்லா நார்மல் வாட்டர் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போது கடாய் நல்லா சூடானோடனே அது கூட தண்ணி சேர்த்துட்டு ஃப்ளவர் இது கூட வச்சுருக்கேன். ஸோ நல்லா வெந்து வரணும். இது கூட 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து நான் பார்க்குறேன். ஸோ நல்லா வெந்து வந்திருந்தது. ஸோ அந்த தண்ணியை பார்த்தாலே தெரியும் அதோட கலரும் சேஞ்ச் ஆகிட்டு. ஸோ எடுத்து பார்த்துக்கோங்க, கரெக்டான ஸ்டேஜுக்கு வெந்து வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப வந்து வெந்துடக்கூடாது, அந்த கரெக்டாக இருக்கணும். ஸோ அதனால அப்படியே ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பவுல் எடுத்துட்டு தண்ணியை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பவுலில் பஜ்ஜி மாவு சேர்த்துக்கலாம். அது தண்ணி சேர்த்துட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே காஷ்மீர் மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இப்போ நான் கடாய் நல்லா சூடானோன்னா ஆயில் சேர்த்துட்டு பொரிச்சிட்ருக்கேன். ஸோ பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஈவினிங் ஆச்சுனாலே குழந்தைங்க ஸ்நாக்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபி பண்ணி கொடுங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த பக்கம் நான் அப்படியே காஃபியும் ரெடி பண்ணிட்டேன். ரொம்பவே சூப்பரான பக்கோடா ரெடியாக இருந்துச்சு பாருங்கள். ஸோ காலிஃப்ளவர் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.